கேள்வி கேட்பேன்.
அச்சு மூஞ்சில கிழிச்சிருவான் உன்னைய.
ஒழுங்கா இருந்தா ஏன்பா அம்மா கம்ப்ளைண்ட்?
அம்மா நீ எல்லாம் பேசாத. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற பசங்களை கூடயே வச்சுக்கிட்டாங்க. போய் உங்கள்ட்ட இருந்து எனக்கு அன்பு கிடைக்கல மேடம்.
எல்லாம் ஒரு அப்பா.
இருமா, தாலி கட்டுல பக்கத்துல படுக்க வச்சுக்கிட்டேன் அந்த பையனை. அப்பன்ற முறையில நான் கேட்கணுமா கேட்க கூடாது? இது ஒரு கண்டிஷன். அப்பங்காரன் போடலைன்னா அப்புறம் என்னத்துக்கு?
என் முன்னாலே உட்கார்ந்து அடிச்சு மூஞ்சி கிழிச்சிடுவேன்னு சொல்லுவீங்களா நீங்க?
மேடம்
இதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு
அங்கெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நீங்க ரொம்ப யோகியன்.
இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன். சொல்லவா எந்திரிச்சு போவா என்ன?
ஆய் செல்ல குட்டிங்களா, மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பக்கத்துல எந்த தவறும் கிடையாது.
இல்ல மேடம்.
தண்ணி அடிப்பீங்களா?
நீ என்ன ஒத்துக்கிறது?
நான் சாப்பிடுவேன்.
அப்ப அது தவறு இல்லையா?
உங்க ஷார்ட்டா உங்க புரியுற மாதிரி எப்படி சொல்றது?
டெய்லியுமே குடிப்பாங்க மேம்.
டெய்லி நான் குடிக்கிறேன் மேடம். அதெல்லாம் வந்து பொய்யலாம்.
பச்சை
that is matter.
ஆபாசமா தமிழ்ல கெட்ட வார்த்தை இனிமேட்டு உருவாக்குனாதான் உண்டு.
அதேதான்.
அவ்வளவு கேவலமா மொச்சமா யாருமே பேசாத ஆளே கிடையாது.
நான் பேசாம இருந்தேன்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானா? நீ பாட்டுல கொதிக்கிற.
அதனால என்னை குறை சொல்லிட்டாங்க ஊர்லனாக்கா. அம்மா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கட்டுப்படுறேன்.
ஊர்ல
யோ சும்மாரியா.
கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு
இவங்க கல்யாணம் நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்க 12 வருஷமா அந்த மாப்பிள்ளை பசங்களை கூடயே வச்சுக்கிட்டாங்க.
கன்ஃபியூஸ் பண்ணாத மேட்டருக்கு வா.
போய் இவங்களை கூப்பிட்டாக்கா போலீஸ் கம்ப்ளைண்ட். அவன் அண்ணங்காரன் வந்து சம்பாதிச்சு இவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறான்.
எதுக்குடா சிரிக்கிற?
இது தெரியாம
இவ்வளவு அடிக்ட் ஆயிருக்குது. வாங்கி அங்க சம்பாதிச்சு எழுதி வாங்கிக்கிறான். போய் கூப்பிட்டாக்கா கம்ப்ளைண்ட், வரதட்சணை கொடுமை, குடிக்கிறான், அடிக்கிறான்.
டேய், விஷயம் வெளியில தெரிஞ்சுச்சு ஒருத்த வீடு போய் சேர மாட்டேங்க.
பில்டிங் ஒர்க் கட்ட சொன்னா கட்டி நான் பூசிடுவேன்.
எப்படியோ வந்து முடிச்சு விட்டா போதும்.
என்ன இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணா பண்ணி கொடுத்துருவேன். எனக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கு.
சொன்னா நம்ப மாட்டீங்க சார்.
உங்கள்கிட்ட இருந்து எனக்கு அன்பு கிடைக்கல மேடம்.
இதுக்காக பொசுக்குன்னு கோவப்பட்டீங்களா?
5 பேரை வச்சு வேலை செஞ்சிருக்கேன். ஒருத்தன் கூட எனக்கு வேலை தரதில்ல.
கேளுங்க,
படிப்பு நாலேஜ் கிடையாது எனக்கு. என்னோட கையெழுத்து மட்டும்தான் எனக்கு போட தெரியும்.
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும்.
அவனா ABCD எதுவுமே தெரியாது எனக்கு.
நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினதில்ல.
என் பெத்த தாய் செத்தா அவனோட வாரண்டாங்கிறான். என் தாய்க்கு மிஞ்சி நீ எனக்கு தேவையில்லை. இவங்களை வெறுத்துட்டேன். எனக்கு
ஏய், இங்க என்னடா நடக்குது?
ஒழுங்கா இருந்தா ஏன்பா அம்மா கம்ப்ளைண்ட்?
அம்மா நீ எல்லாம் பேசாத.
அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
நீ எல்லாம் ஓடி போயிட்டீங்க. நீ உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
பேச்சு பேச.
இந்த மேட்ரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா.
எல்லாம் ஒரு அப்பா.
இருமா.
யோ சும்மாரியா.
12 வருஷமா 13 வருஷமா புருஷக்காரனை கிட்ட இருங்க உள்ள.
இந்த ரெண்டு பேரும் லவ் பண்ற பசங்களை கூடயே வச்சுக்கிட்டாங்க. போய்
இதுக்கு மேல யாராவது பேசுறீங்க நடக்கிறதே வேற.
தாலி கட்டுல பக்கத்துல படுக்க வச்சுக்கிட்டான் அந்த பையனை.
அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும், சொல்லியே ஆகணும்.
அது ஒரு கண்டிஷன். அப்பங்காரன் போடலைன்னா அப்புறம் என்னத்துக்கு?
பாத்தியா?
இந்த மேட்ரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா பல்க் அமௌண்டோட நான் எஸ்கேப் ஆயிருப்பேன்.
ஃபேமிலில இருந்து ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, அவங்க ஃபேமிலில இருந்து நம்ம வீட்ல வந்து ஸ்டே பண்ணுவாங்களா?
நீ ஏன்
நீ என்ன ஒத்துக்கிறது? அதுக்கு முன்னால எங்கேயாவது ஓடிடலாம் நினைச்ச
நைட்டு தங்க வைக்கிற? அதுக்கு பதில்
பண்ணுவாங்களா?
அதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி, அப்பன்ற முறையில நான் கேட்கணுமா கேட்க கூடாதா?
எப்படி
இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க நீங்க? நான்
பசங்க கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி கேட்டுருவோம்.
தாலி
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
தாலியே கட்டுல வீட்டுல தங்க வச்சுக்கிறாங்க, பக்கத்து பக்கத்துல படுத்துக்கிறாங்க. எனக்கு
அன்னைக்கு அந்த இடத்துல நான் இருந்திருக்கணும்டா.
படிப்பு நாலேஜில் அறிவு கம்மியா கூட எனக்கு இருக்கலாம். நான் அதை கேட்கறேன், மதிக்கல.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
இப்படி வந்துட்டு அம்மா சந்தேகப்பட்டு அடிக்கிறது, எங்களையும் அம்மாவை அடிச்சா எங்களுக்கும் தான் சந்தேகப்பட
சந்தேகப்படுறேன்.
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம். அடப்பு
அவளை பத்தி இது வரைக்கும் நான் எங்கேயுமே தப்பா பேசல.
பேசலையா? நான் காட்டவா?
எப்படி சொல்ற?
தம்பிய கல்யாணம் பண்ணி கொடுத்தான், தம்பி பொண்டாட்டியா வச்சிருக்கான்றா.
நீங்க மேல சொல்லுங்க.
பக்கத்துல வந்து இவ இல்லாத 13 வருஷமா அவங்க சோறு கொடுக்குறாங்க, அந்த லேடிய வச்சிருக்கான்றாப்ல.
ஆளாளுக்கு என்ன வார்த்தைப்பா பேசுறீங்க?
இப்ப எங்க வீட்டுல குத்தனை வச்சிருந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அவளுக்கு 29 வயசாவது, எனக்கு 50 வயசாவது வச்சிருக்கான்றா.
உமா ஒருத்தி கூட இருந்தாலும் அவளை கூட்டு வர வேண்டியதானே ஜோடியா?
முதல்ல நீ நிறுவிடி, சும்மா கதையை விட்டுட்டு இருக்கீங்க வந்து
ஓடிக்கிட்டே இருக்கு.
ஒரு நிமிஷம்.
முதல்ல என் மேல குற்றத்தை நிறுவி. 12 மணிக்கு ஆள வச்சு அடிக்கிறாங்க மேடம். அவங்க தான் கிரிமினல், அவங்க பக்கா கிரிமினல். அவங்க
வேற 12ஆம் நம்பர்ல வை.
என்ன இத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியே, எனக்கு நஷ்ட ஈடா ஒண்ணு பண்றியா?
லாக்கப்ல வாட்டர் வடிவேலு என்ன செய்யறான்னு வந்து பாருங்க சார்.
என்ன பண்ணணும்? உங்க அண்ணனால உங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்க வக்கில்ல. ஒரு நைட் எனக்கு எடுத்துட்டு வந்து விடுறியா? விடுறேன்.
அதெல்லாம் நான்
அடிக்கல, வேற ஏதாவது செஞ்சிருக்கணும் உங்களை அந்த மாதிரி பேசியிருந்தா.
நைட்
மணி
ஒழுங்கா வச்சுட்டு வாழ முடியாது, எங்க வாழ்க்கையை சேர்த்து நாசம் பண்றீங்க. ஆனா
ஏய் என்கிட்ட வேணாம்.
நீ உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
நீங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்க. நான் பண்ண தப்பா?
நீ
அப்பா
நான் பெத்ததும் சரியில்லை, என்ன பெத்ததும் சரியில்லை.
உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணா
நல்லபடியா தான் எங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எல்லா சொந்தக்காரங்களும் வந்தாங்க. நல்ல
டேய் அம்மிக்கல் தனியா நிச்சயத்துக்கு போறியா? ஆமா.
மானங்கட்ட கேள்வி கேட்பேன்.
அச்சு மூஞ்சில கிழிச்சிருவான் உன்னைய.
அப்படியே ஒண்ணு வச்சுன்னு வச்சுக்க, அடுத்த 5வது நிமிஷத்துல வீட்டு ஆம்புலன்ஸ் வரும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன சொன்னீங்க? ஹலோ, என்ன சொன்னீங்க
பொய். மேடம்?
ஆளாளுக்கு என்ன வார்த்தைப்பா பேசுறீங்க?
அவன் மேல கையடிச்சு வச்சு பாருங்க.
ஐயோ, உங்க
என் முன்னாலே உட்கார்ந்து அடிச்சு மூஞ்சி கிழிச்சிடுவேன்னு சொல்லுவீங்களா நீங்க?
மேடம்,
இதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு
அங்கெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நீங்க ரொம்ப யோகியன்.
இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது, அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன். சொல்லுவா, எந்திரிச்சு போவா. என்ன
ஒரு 1.5 சென்ட் இடம் இருக்குது மேம், அது வித்துட்டு தான் நான் வந்து பிள்ளைங்களை கடன் அடைக்கணும்னு இருக்கேன்.
அப்ப என் பொண்டாட்டி,
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
அதுல பங்கு கேக்குறாரு மேம்.
என்ன பங்கு கேக்குறான்?
எதுவும் சதிகிதி பண்ண போகுதா?
அதுல பங்கு கேக்குறான்.
50,000 ரூபாய் கேக்குறான். 6 லட்சம் எடுத்துக்க.
பத்திரத்தை
நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
என் பேர்ல மாத்திட்டேன்.
அதெல்லாம் நீ மாத்த முடியாது.
நான் மாத்திட்டேன், மாத்திட்டு தான் அடகு வச்சிருக்கேன்.
இந்த டிவி
நீ என்ன ஒத்துக்கிறது?
நான் கையெழுத்து போடாம அந்த இடத்த வைக்க முடியாது. எப்படி இப்ப?
Get out. அது எப்படி பதிலாவும் இந்த
அப்புறம் உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு உள்ளது தானே.
என் சொத்து பூரா வரவும் போறவனுக்கு எழுதி வச்சிருவேன், ஜாக்கிரதை.
என்கிட்ட அதாம்மா இருக்குது. 50,000 ரூபாய் கேக்குறது. நம்ம 6 லட்சம் நீ எடுத்துக்க, நான் வித்து தரேன்.
அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும், சொல்லியே ஆகணும்.
50,000 ரூபாய் எனக்கு செலவு கொடு, நான் ஒரு கடை வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றது. இப்ப பணம் கேக்குறான், நான் பங்கு கேக்குறான்ற. 6 லட்சம் பெருசா 50,000 பெருசா?
நீங்க மேல சொல்லுங்க.
எதுக்கு கடை வச்சு யாருக்கு சம்பாதிச்சு கொடுக்க போற? யாருக்கு
உனக்கெல்லாம் சம்பாதிச்சு கொடுக்க முடியும்? 13 வருஷம் எங்க போன?
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவேன், அடப்பு.
13 வருஷம் எங்கடி போன நீ?
விட்டுட்டு போயிட்டீங்க.
13 வருஷம் எங்க போன?
நீங்க அவரோட
உன் புருஷன் அவ்வளவு கேவலமான வெள்ளடி. எதா இருந்தாலும் தனியா நின்னு பேஸ் பண்ணுவான். எல்லாமே ஒன் மந்த் ஷோ, தெரிஞ்சுக்க.
அதை விட்டு அவர் என்னவோ பண்ணட்டும்.
10 பொண்டாட்டி பேரை சொல்லிருக்கா, 10 பேர் குடும்பத்தை
அவர் என்னவோ பண்ணட்டுமா?
அந்த பதவியே வேணாம்னு ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டான்.
உங்களுக்கு வேண்டாம்ல அவரு.
அந்த மாதிரி ஆம்பளையா நானு ஒற்றை குச்சி மாதிரி இருக்கேன். சொல்றா பாருங்க.
கல்யாணம் பண்ணி
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
ஆய் செல்ல குட்டிங்களா, மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்ட் 2 வீடியோ வரப்போது மிஸ் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.